நூறு நாள் ஆஃப் சீசன் ட்ரைனிங்கோட எழுபத்தி அஞ்சாவது நாள். காலையில ஏஞ்சி ரொம்ப பொலிவோட போய் காலேஜ் கிளம்புனேன். என்னடா நீ செமஸ்டர் லேப்னு சொல்ற, அப்புறம் பொலிவோட இருக்குன்னு சொல்றேன்னு கேட்கலாம். நீ எனக்கு லேப் தான் இல்லைன்னு சொல்ல, ஆனா மதியம் பேட்ச். அதனால காலையில ஏஞ்சி ஆறு அமர கிளம்பி காலேஜுக்கு போனா போதும். தலை குளிச்சுட்டு சாப்பிடும் போது தான் கவனிச்சேன், மண்டையில இருக்கிற முடி பார்க்கறதுக்கு எம்பாப்பே மண்டை மாதிரி இருக்கு. லேப் ரெக்கார்ட் நோட்லாம் ஒரே மாதிரி இருக்கிறதால இன்னைக்கு எந்த ரெக்கார்ட் நோட் எடுத்துட்டு போகணுன்றதே தெரிய மாட்டேது. அதனால இப்போலாம் ப்ராப்பரா செக் பண்ணிட்டு தான் அப்புறம் உள்ள வைக்கிறேன். இந்த வளர்ந்த பையன் நம்மளுக்கு சரியான ஸ்கேமர்ஸ் தான். காலையிலே ஃபோன் பண்ணி மாப்பிள்ளை நீ பஸ் ஏறி ஷாப்புக்கு வந்துரு, ஷார்ப்பான டைமிங்க்கு வந்து உன்னை கூட்டு போறேன்டா அப்படின்னா இவன் ஷார்ப்பா ஷார்ப்பான்னு சொல்லும் போதே நான் அபாவா இருந்திருக்கணும். வரேன் வரேன்னு சொல்லிட்டு கடைசி நிமிஷத்துல மாப்பிள்ள அரை மணி நேரம் லேட் ஆகும். லேப் ஸ்டார்ட் ஆனதுல இருந்து அண்ணன் படிப்பு ஜீவியா மாட்டேன். சாப்பிடும் போது கை கழுவும் போது ஆல் டைம் ஸ்டடிங் தான். நானும் மனோகரமோனும் ஃபர்ஸ்டே சாப்பிட வந்ததால கறி துண்டெல்லாம் வேக வேகமா நவுத்திட்டோம். லேபை முடிச்சுட்டு ஜூஸை போட்டு வீட்டுக்கு வந்த அப்புறம் தெருவுல ஒரே மோளம் அடிக்கிற சத்தம். டேய், என்னடா பண்றீங்கன்னு போய் கேட்டா, அண்ணே ஆத்தாக்கு கூழ ஊத்துறோண்ணே, இப்போ ஊர்வலம் போறோம் நீங்களும் வரீங்களான்னு கேக்குறானுங்க. அவனுங்க ஊர்வலத்தை வேடிக்கை பார்த்துட்டு நான் ட்ரைனிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்னைக்கும் வழக்கம் போலதான் warm up, wall pass, dribbling, skill training எல்லாம் பண்ணிருந்தேன். அதுக்கப்புறம் ஜக்லிங் பண்ணலான்ட்டு ஒரு ஆர்வம் வந்துருச்சு. அதனால இன்னைக்கு start to end training session ஃபுல்லாவே ஜக்லிங் தான் பண்ணிட்டு இருந்தேன். நான் ஜக்லிங்ல மேக் பண்ற சின்ன சின்ன மிஸ்டேக்கையும் பக்காவா இந்த வாட்டி நோட் பண்ணிட்டேன். ஒன்னு பாலை ஃபோர்ஸா டச் பண்ணிடுறேன், அப்படி இல்லைன்னா டச்சே பண்ணாம விட்டுறேன். ஓகே, வருங்காலத்தை அதை ட்ரைன் பண்ணி சேஞ்ச் பண்ணிக்கிறோம். கரெக்டா ஒரு நாலு நாளுக்கு முன்னாடி சாம்பார் சூடு பண்ணாம விட்டேன். அதனால சாம்பார் கெட்டு போச்சு. அன்னைக்கு வீட்டுல பிடிச்சி ரெண்டு ஏத்தி ஏத்துனாங்க. அப்ப இருந்து ஈவினிங் டைம்ல ப்ராப்பரா சாம்பார் சூடு பண்ணிடுறேன். சூடு பண்ண கையோட அப்படியே போட்டு சாப்பிட்டு இன்னைக்கு நாளை முடிச்சுக்கிட்டேன். தொடர்பில் இருக்கவும்.